வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பீட்ரூட்டை பயன்படுத்தி எப்படி ஒரு மதிய சமையல் செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
பொருட்கள்: கீரிச்சம்பா அரிசி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, சீரகம், கடுகு, கருவேப்பிலை, கத்தரிக்காய், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம். முதல்ல நாங்கள் அரிசியை கழுவி அவிய வச்சு கொள்ளுவோம்.
இப்ப அரிசியை அளந்தெடுத்து கொள்ளுவோம். பாருங்க, நான் ரெண்டு கப் அரிசி எடுத்துக்கொள்ள போறேன். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் அளந்தெடுக்கிறது. இப்ப அரிசியை நாங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தண்ணியில நல்லா பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்பால நான் ரெண்டு கப் அரிசி எடுத்தேன். இந்த ரெண்டு கப் அரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி விட்டு அவிய வச்சு கொள்ள போறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும். நான் இப்போ வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப் படி நாலு கப் தண்ணி விட்டு கொள்ள போறேன். இடையில எங்களுக்கு தேவைப்படைக்க நான் ஒரு கப் தண்ணி சுடு தண்ணி கொதிக்க வச்சு விட்டு கொள்ள போறேன்.
உப்பு தேவையான அளவு, ஒரு மேசக்கரண்டி
இப்போ நாங்கள் இதை அவிய வச்சு கொள்ளுவோம். அப்படி எண்ணெயும் விட்டு நான் இப்போ மூடி அவிய விட்டு கொள்ள போறேன். அரிசியை அவிய வச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த மரக்கறியில துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். பீட்ரூட்டோட தண்டையும் நாங்கள் சமையலுக்கு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இனி ரெண்டு மூணு தண்ணியில நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். பீட்ரூட்டை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். நான் நாளாத்தான் ஒரு பீட்ரூட்டை வெட்டி எடுத்துக்கொள்ள போறேன்.
இப்போ பாருங்க, எங்களுக்கு முக்கா பதம் அப்படி இந்த சோறு அவிஞ்சு கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி அவிஞ்சு வரைக்க நாங்கள் வெட்டி வச்ச இந்த பீட்ரூட் இருக்கு தானே, இந்த பீட்ரூட்டை இதோட சேர்த்துக் கொள்ளுவோம்.
இப்படி உங்களுக்கு தண்ணி காணாம வந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரை கப் தண்ணி வைக்கணும். நாங்கள் இது ரெண்டு கப் அரிசி எடுத்தபடியா அஞ்சு கப் தண்ணி வச்சு நாங்கள் சில சில நேரங்கள்ல சில அரிசி வந்து குயிக்கா அவிஞ்சிடும், சில நேரம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது புழுங்கரிசி என்றபடியா ஆனபடியா நீங்கள் பார்த்து நீங்கள் சுடு தண்ணி கொதிக்க வச்சு சுடு தண்ணி விட்டுக் கொள்ளலாம். இது வந்து எங்களுக்கு முக்கா பதம் அவிஞ்சிருக்கிறபடியா இங்க இருக்கிற தண்ணியே காணும். நாங்கள் அடுப்பை இப்படி சோறு எங்களுக்கு விரைக்க நாங்கள் அடுப்பை வந்து லோவில் வச்சு கொள்ளணும், இல்லையண்டா எரிஞ்சு போயிடும். இப்படியே வச்சு நாங்கள் மூடி விட்டு கொள்ளுவோம். மூடி அவிய விட்டு கொள்ளுவோம்.
சோறு அவிய விட்டுட்டு உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். திறந்து பார்த்தோம்னா சோறு வந்து எங்களுக்கு அவிஞ்சு ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க. பீட்ரூட் அவிஞ்சு அதோட சாறு எல்லாம் இறங்கி சோறு வந்து எங்களுக்கு ரெட் கலர்ல இருக்குது. இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் நல்லா அமர்த்தி மூடி விட்டு கொள்ளுவோம். அப்பதான் இந்த சோறுல இருக்கிற ஈரத்தன்மை எல்லாம் இல்லாம போய் எங்களுக்கு சோறு நல்ல பதத்துல வரும். இப்ப நாங்கள் வெள்ளைப்பூடு கத்தரிக்காயை வெட்டி கொள்ளுவோம். அதனால நீள நீளமாக தான் நாங்கள் வெட்டி கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு சலாட்டுக்கு வந்து அளவாக இருக்கும். அதே போல் கத்தரிக்காயும் நாங்கள் ரெண்டாக வெட்டி நாலாக ஒரு துண்டுல நாலு துண்டு வாரமாய் வெட்டி கொள்ளணும். இப்போ வந்து நாங்கள் உருளைக்கிழங்குக்கும் கத்தரிக்காய்க்கும் கொஞ்சமாக உப்பு தண்ணி விட்டு கலந்து வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, சட்டியில் எண்ணெயை கொதிக்க வச்சுக்கணும். எண்ணெய் கொதிச்சு முடிய நாங்கள் உருளைக்கிழங்கை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இடையில வீடியோ கட் பண் கட்டானபடியாக உங்களுக்கு அதில் எண்ணெய் விட்டது பொரிச்சது எல்லாம் தெரியல. பாருங்க, இப்போ பொரிபட்டு கொண்டிருக்கு எங்களுக்கு உருளைக்கிழங்கு. நாங்கள் நல்லா கிளறி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாருங்க, எங்களுக்கு உருளைக்கிழங்கு பொரிப்பட்டு ரெடியாக வந்துட்டு ஆனபடியாக எண்ணெயை வடித்து நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கத்தரிக்காயை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இந்த கத்தரிக்காய் பொரிப்பட்டுட்டு நாங்கள் எண்ணெயை வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இதே மாதிரி மிச்ச கத்தரிக்காயும் நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தம் போட்டு வச்சிருந்த சோறு எடுத்து பார்த்தோம்னா எங்களுக்கு சோறு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ இதில் இருக்கிற பீட்ரூட்டை நாங்கள் வெளியே எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் இந்த பீட்ரூட்டை வெளியே எடுக்கிறது. பீட்ரூட்டை வெளியே எடுத்துட்டு நல்லா கிளறி ஆற விட்டு கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு சோறு தனித்தனியாக கிடைக்கும். இப்போ நாங்கள் அவிச்செடுத்த பீட்ரூட் இருக்குதானே, இதை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். சட்டி எங்களுக்கு நல்லா ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இப்போ நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன்னு பாருங்க. தேவையான அளவு நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டு நான் கடுகு ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்கிறேன். சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி போட்டு கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வெங்காயம் வெள்ளைப்பூடையும் சேர்த்து நல்லா கிளறி வதங்க விட்டு கொள்ளுவோம்.
இப்போ எங்களுக்கு அரைவாசி பதம் வெள்ளைப்பூடு வெங்காயம் வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் பீட்ரூட்டை சேர்த்துக்கொள்வோம். இந்த பீட்ரூட் தண்டு இருக்குத்தானே, அதை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து இந்த எண்ணெயில நல்லா வதங்க விட்டு கொள்ளுவோம். இப்படி வதங்க விட்டுட்டு நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். வெங்காயம் பீட்ரூட் தண்டெல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்குள்ள நான் இப்போ தூள் சேர்த்து கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள் சேர்த்து கொள்கிறேன். சேர்த்து இந்த எண்ணெயில் இந்த மிளகாய் தூள் பொரிஞ்சு வரைக்க பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் பீட்ரூட்டை கலந்து கொள்ளுவோம். ஏற்கனவே இந்த பீட்ரூட் அவிஞ்சிருக்கு தானே, ஆனபடியாக எங்களுக்கு கன நேரம் அவிய ஒன்று இல்லை. ஆனபடியாக நாங்கள் இந்த வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துட்டோம். இனி இதோட வந்து நாங்கள் பொரிச்செடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் இருக்குத்தானே, இதையும் இதோட கலந்து கொள்ளுவோம். நல்லா கலந்து கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெடியாகி வந்துட்டு இனி இதை இறக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு சலாட்டுன்னு சொல்லலாம். உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், பீட்ரூட், வெங்காயம், வெள்ளைப்பூடு அப்படி எல்லாமே போட்டு நாங்கள் செய்த சலாட் இருக்குது.
ஒரு ஆரோக்கியமான ஒரு சலாட்டுன்னு சொல்லிக் கொள்ளலாம். இதை இதை வந்து நாங்கள் ஒரு மதிய சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதை எப்படி நாங்கள் செய்து கொடுத்தா எங்களோட வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைகள் கூடுதலாக இந்த பீட்ரூட்டை விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.